1400ல தான் இதை வந்து வெளியே கொண்டு வந்தாங்க. ரைடர் வெயிட் அப்படின்ற ஒரு அக்கல்டிசம், ஸோ அமானுஷ்யங்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர். அவருடைய கூட இருந்த அந்த ரிசர்ச் அந்த கொலீக்ஸான பால்மன் கால்மின் ஸ்மித் அவங்க பேர். ஸோ அவங்க வந்து ஒரு ஆர்டிஸ்ட். ஸோ அவங்கள வச்சு இவர் வந்து tarot cards பற்றி தெரிஞ்சிட்டாரு அந்த அமானுஷ ரிசர்ச்சில். இது எப்போ வந்து வழக்கத்தில் உண்மையாக இருந்திருக்குன்னா, அதாவது வேற ஒரு வடிவத்தில் இஜிப்டியனில் வந்து இஜிப்டியன் கல்ச்சரில் இருந்திருக்கு. ஸோ அதை வந்து இவர் அப்போது கண்டுபிடிக்கிறாரு, இந்த ஒரு வழக்கம் இருந்திருக்கு, ரொம்பவே பிரசித்தி பெற்றதாக இருந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சி, ஸோ நம்ம ஏன் அதை திருப்பியும் அதை ரீக்ரியேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இவங்க கால்மன் அந்த ஒரு ஆர்டிஸ்ட்டை வச்சு அதை ரீக்ரியேட் பண்ணி இந்த 78 கார்ட்ஸ் உள்ள ஒரு டெக், அது அடங்கின ஒரு டெக்கை வந்து tarot cards கொண்டு வந்தது. அதற்கு முன்னாடி ஏர்லி டைமில் 1300களில் டரோஷி அப்படின்ற வந்து ஒரு வழக்கத்தில் செயல்படுத்திட்டு இருந்தாங்க.